அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். ஜுமாவுடைய தினம் என்பது நம்முடைய துஆவிற்கு ஹிஜாபத் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் உங்களால் இதுவரை எந்த அமலுமே செய்ய முடியலை, வேலை காரணமாக அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைனால செய்ய முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இறுதியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தையாவது நீங்கள் எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தூங்குற வரைக்கும் உங்களால் எந்த அமல் செய்ய முடியுதோ அந்த அமலை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டுக்கோங்க. அல்ல நம்ம எல்லோருக்காகவுமே நம்ம எல்லோருமே துஆ கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு அமலில் நீங்கள் பங்கெடுத்துக்கோங்க. அதாவது நான் இன்றைக்கு ஒரு மகத்தான துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு திக்ரு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு திக்ரு தான், நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச பல முறை கேள்விப்பட்ட ஒரு திக்ரு தான். ஆனால் நமக்காக கேட்காம, சுயநலமாக நமக்காக ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்காம இந்த திக்கரை முன்னிட்டு நம்ம எல்லோருக்காகவுமே ஒரு துஆவை நம்ம கேட்டுக்கலாம். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய சோதனைகளோடு தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். இன்னும் நிறைய சகோதரிகள் பல வருடங்களாக துஆக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கமெண்ட் எல்லாம் எடுத்து பாருங்கள், நிறைய சகோதரிகள் தங்களுடைய வாழ்க்கைக்காக பல வருடங்களாக ஒரு துஆவை கேட்குறேன், அல்லா தாலா கபூலாக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லி எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அவங்க எல்லோருடைய துஆவையுமே அல்லாஹ் தாலா இந்த ஒரு சின்ன அமல்ல அவங்களுக்கு அதை கபூலாக்கி கொடுத்தான் அப்படின்னா நம்ம எல்லோருமே நிம்மதியாக இருக்கலாம். இன்னும் நம்மள ஒரு 90% நபர்களுடைய துஆக்கள் இது வரைக்கும் கபூல் ஆகாம தான் இருக்குது. 10% நபர்களுடைய துஆக்களை தான் அல்லாஹ் தாலா அவன் இரக்கம் கொண்டு துஆக்களை கபூலாக்கிட்டு வர்றான். இன்றைக்கு அந்த 90% நபர்களில் இந்த ஒரு சின்ன ஒரு அமல், அதாவது எல்லோருக்காகவும் சேர்ந்து நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய இந்த ஒரு அமலில் அந்த 90% 50% நபர்களையாவது அல்லாஹ் தாலா அவங்களுடைய துஆக்களை அங்கீகரித்து கொடுத்தான் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா இந்த நாளையும் நமக்கு கிடைத்த இந்த நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த நிமிஷம் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உண்மையானது, அடுத்த நிமிஷம் நமக்கு உண்மை கிடையாது. அது வரைக்கும் நம்ம எல்லோருக்காகவும் பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், நமக்காக ஒரு துஆவை கேட்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த ஒரு அமலை நீங்கள் எல்லோருமே பங்கெடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஒரு திக்ரு தான் ஓத போகிறோம், 100 முறை ஓத போகிறோம். ஆனால் இதனுடைய நன்மையின் காரணமாக எங்கள் எல்லோருடைய துஆவையுமே எங்களுக்கு கபூலாக்கி கொடிய அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு துஆவை தான் நம்ம முன்வைக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஒரு துஆவில் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளேயே அல்லாஹ் தாலா நம்ம எல்லோருடைய துஆவையுமே கபூலாக்கி கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோடையும், இன்னும் விடியக்கூடிய ஒரு நாளில் அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய நசீபையும் நிச்சயம் மாற்றித் தருவான் அப்படிங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு இந்த அமலை நம்ம தொடங்கலாம். ரொம்ப ரொம்ப இலகுவான ஈஸியான ஒரு அமல். அது என்ன அமல் அப்படின்னா, அல்லாஹும் மர்ஹம்னி யா அர்ஹமர் ராஹிமீன்.
இந்த வார்த்தை உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அல்லாஹும் மர்ஹம்னி, அல்லாஹ்வே என் மீது கிருபை செய், என் மீது கருணை காட்டு, ரஹ்மத்தை பொழி அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? இந்த வார்த்தைக்குள்ள நம்ம எல்லோருமே கேட்டு திரியக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உள்ளடங்கி இருக்கு. இந்த உலகத்துக்காக மட்டுமல்லங்க, மறுமைக்காகவும் இதில் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த வார்த்தையை நம்ம சொல்லலாம் இன்றைக்கு. இன்னும் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற துஆ கபூல் மந்திரத்தையும் சேர்த்து தான் சொல்கிறோம். இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்கள் இருக்குது. அதனால் நம்ம எல்லோருடைய துஆவையுமே அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொடுப்பான். ஏன்னா இந்த யா அர்ஹமர் ராஹிமீனை 3 முறை நம்ம ஓதனாலே, தனியாக 3 முறை ஓதனாலே ஒரு வானவர் அல்லாஹ் நியமித்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதனால் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த திருநாமங்களை நம்ம திக்ரு செய்யலாம். கண்டிப்பாக இன்று இரவுக்குள்ளேயே நம்ம அனைவருடைய நசீபையும் அல்லாஹ் தஆலா மாற்றி அமைக்கட்டும். நம்ம அனைவருடைய துன்பங்கள் இன்று இரவோடு தீரட்டும். நம் அனைவருடைய முசீபத்துக்கள் நீங்கட்டும். இன்னும் நம் அனைவருடைய கடன்கள் தீரட்டும். இன்னும் நோய்கள் விலகட்டும். நம் அனைவருடைய சோதனைகள் இன்றோடு முடியட்டும். இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒரு நாளானது நம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, ஒரு சிறந்த நாளாக, அல்லாஹ்விடமிருந்து பரிசுகளை பெறக்கூடிய ஒரு நாளாக, இன்னும் நாம் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக, இன்னும் நாம் விரும்பக்கூடிய விஷயங்களில் வெற்றியையும் அல்லாஹ்வினுடைய உதவியையும் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக, ஒரு சுப செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கட்டும். இப்போ இந்த திக்ரை நம்ம எல்லோருமே 100 முறை ஓதலாம். ஆனால் இதை ஓதக்கூடிய ஒரு முறையில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தை மட்டும் செய்யுங்க. அல்லாஹும் மர்ஹம்னி அப்படின்னு ஓதாமல் அல்லாஹும் மர்ஹம்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு ரஹமத் செய் அப்படின்னு பொதுவாக எல்லாருக்காகவுமே கேட்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லோருமே வாங்க இப்போ 100 முறை நம்ம ஓதலாம். இது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, நம்ம அனைவருடைய துஆவையும் கபூலாக்கக்கூடியது, இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவியை நிமிடங்களில் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் கூட உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கலாம். எனவே யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போ இந்த பதிவை பார்த்தாலும் சரி, இதை ஓதும்போது அல்லாஹ்வே இதை ஓதக்கூடிய, இதை பார்த்த, இதை கேள்விப்பட்ட எல்லா மக்களுக்குமே அவங்களுடைய துஆவை கபூலாக்கக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு எல்லாருக்காகவுமே ஒரு துஆவை நீங்கள் முன் வச்சிருங்க. அதை மட்டும் நான் உங்ககிட்ட தாழ்மையாக நான் வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம எல்லோருமே சேர்ந்து ஓத தொடங்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும் மர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். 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 அல்லாஹும் மர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன்.
அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன்.
அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இந்த திக்ரு மஜ்லிஸில் கலந்து கொண்ட எல்லா மக்களுடைய துஆவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கட்டும். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா எல்லாருடைய கஷ்டங்களையும் லேசாக்கட்டும். இன்று இரவுக்குள்ளேயே நிறைய நபர்களுடைய கஷ்டங்கள் தீரட்டும். இன்னும் நாளை விடியக்கூடிய ஒரு நாளானது நம் அனைவருக்குமே ஒரு சிறந்த நாளாக, நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அவங்க ஓதுனாங்க அப்படின்னா கூட நம்முடைய துஆக்களை கூட அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொடுப்பான். இன்னும் நம்முடைய பிரச்சனைகள் கூட தீரும். கண்டிப்பாக இதை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.